ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
ஒரு ஊரில் ஒரு சிட்டுக்குருவி ஒன்று ஆனந்தமாக விண்ணில் பறந்து கொண்டிருந்தது. அதற்கு வினோதமான யோசனை தோன்றியது. மனிதர்கள் ஏன் நம்மைப் போல் உற்சாகமாக இல்லை? இவர்களின் வேதனைகளுக்கு காரணமானவற்றை நான் கண்டுபிடிக்கப் போகின்றேன் என்று நினைத்தது குருவி. எனவே ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றை சேகரிப்பது போல தனக்கு பின்னால் ஒரு பையை கட்டிக்கொண்டு மனிதர்களிடம் காணப்படும் விசித்திரமான குணங்களை சேகரிக்க ஆரம்பித்தது. மனிதர்களுக்கு இடையே சண்டை நடப்பதை பார்த்தால் அங்குள்ள கோபத்தை சேகரிக்கும் அந்த சிட்டுக்குருவி. இன்னொரு இடத்தில் இருக்கும் ஏமாற்றத்தையும் அது சேகரித்து கொள்ளும். பொறாமை தீயில் ஒருவன் எரிவதை பார்த்தால் சிட்டுக்குருவிக்கு சந்தேகம் வந்துவிடும். தன் பையில் பொறாமையை சேர்த்து கொள்ளும். இப்படி பார்க்கும் இடமெல்லாம் மனிதர்களிடம் வினோதமான தேவையற்ற உணர்வுகளை சேகரிக்க ஆரம்பித்தது சிட்டுக்குருவி. மனிதர்களின் சண்டைகளில்தான் எத்தனை விதம், பொறாமைகளில் எத்தனை புது மாதிரிகள் என யோசித்து குருவி பேராசைகளின் அடிப்படையிலான வினோதமான உணர்வுகளுக்கு அளவே இல்லை என நினைத்தது குருவி. தனது சேகரிப்பினை எண்ணி மகிழ்ந்து போனது சிட்டுக்குருவி. மனிதர்கள் ஏன் சோகமாக இருக்கிறார்கள் எனக் கண்டு அவ்வுணர்வுகளை சேகரித்து விட்டேன் என நினைத்தது குருவி. அடுத்த சில நாட்களில் அதன் குட்டிப்பை மனிதர்களின் தேவையற்ற விசித்திரமான உணர்வு சேகரிப்பினால் நிரம்பி தழும்பியது. ஒரு நாள் அது பறப்பதற்கு சற்று சிரமமாக உணர்ந்தது. இதுவரை சுலபமாக மயில் இறகு போல் ஜம்மென்று வானில் சீறி பாய்ந்த அந்த சிட்டுக்குருவியால் இன்று வேகமாக பறக்க முடியாமல் சிரமப்பட்டது. சோர்ந்து போன குருவி ஒரு மரத்தில் வந்து உட்கார்ந்தது. அதை பார்த்த அதனுடைய நண்பனான கிளி, என்ன குருவி, வழக்கத்துக்கு மாறாக இப்படி சோர்ந்து உட்கார்ந்திருக்கிறாயே, என்னவாயிற்று என்றது. நண்பனே, என்னால் பறக்க முடியவில்லை, வேகமாக செயல்பட முடியவில்லை, எனது ஆற்றல் போய்விட்டதைப் போல் உணர்கிறேன், காரணம் புரியவில்லை என்றது குருவி. நண்பனான கிளி, அது சரி, உன் பின்னால் ஒரு பை வைத்திருக்கிறாயே, அதில் என்ன இருக்கிறது என்று கேட்டது. என்னுடைய சேகரிப்புகளான மனிதர்களின் துயருக்கு காரணமான உணர்வுகளை வைத்திருக்கிறேன் என்றது. அப்படியா, அவை என்ன உணர்வுகள் என சொல் என்றது கிளி. எங்கு பார்த்தாலும் ஏமாற்றம், பொறாமை, சோகம், கோபம், பேராசை இவையெல்லாம் வேறு வேறு வடிவத்தில் விதவிதமாக எனக்கு கிடைத்தன.
இவையே மனிதரின் துயருக்குக் காரணம். அனைத்தையும் சேகரித்திருக்கிறேன் என்றது குருவி. அப்படியா, இந்த பைதான் உன்னை பறக்க விடாமல் செய்கிறது என நான் எண்ணுகின்றேன். அதை கவிழ்த்து கொட்டிவிடு. தேவையற்ற பிறரது பாரங்களை நீ சுமக்காதே என்றது கிளி. ச்ச, புரியாமல் பேசுகிறாயே. இது மிகவும் சிறிய பை. இதில் கனமே இல்லை. இதனால் எந்த சிரமமும் இல்லை என்றது குருவி. கிளி விடவில்லை. எனக்காக நான் சொல்வதை செய்து பாரேன் என்றது. சரி என்ற குருவி தன் பையிலிருந்து ஒரு கோப உணர்வை எடுத்து கீழே போட்டது. அடுத்த கணம் வானில் ஜிவ்வென்று பறந்தது குருவி. அதிசயித்து போன குருவி இன்னொரு உணர்வான பொறாமையை எடுத்து கீழே போட்டது. என்ன அதிசயம்! இன்னும் ஆற்றல் கூடி அதிக உயரத்தில் பறக்க ஆரம்பித்தது சிட்டுக்குருவி. எனவே ஒவ்வொன்றாக அது கீழே போட போட முன்பிருந்ததை விட லேசாக மாறி அதிக உயரத்தில் அதிக ஆற்றலுடன் குருவி பறக்க ஆரம்பித்தது. விண்ணையே தொடுமளவுக்கு பறந்தது. சிறிது காலம் சென்ற பின்னர் அது கிளியை சந்தித்து விஷயத்தை சொன்னது. நண்பனே, ஒரு அரிய உண்மையை எனக்கு நீ உணர்த்திவிட்டாய். இந்த எதிர்மறை உணர்வுகளை சேகரிக்கவே கூடாது. அவை மிக சிறியவை போல தோற்றமளித்தாலும் அதன் பாரம் மிகவும் பெரிது. அது மட்டுமல்ல, அவை என்னுடைய சக்தியை உறிஞ்சிவிட்டன. ஒவ்வொன்றாக அவற்றை கழட்டிவிட எனது ஆற்றல் வேகம் முன்பை விட பல நூறு மடங்கு பெருகிவிட்டது. அது மட்டுமன்றி பிறரது பாரத்தை நாம் ஏன் சுமக்க வேண்டும்? ஒவ்வொருவரும் தனது குறைகளை தாமாகவே நீக்கிவிட்டால் என்னைப் போல் விண்ணையே தொடலாம் என்றது குருவி. மனிதர்களும் இதை போன்ற உணர்வுகளை சுமக்காமல் அவ்வப்பொழுது அவற்றை கழட்டிவிட்டால் அவர்களும் விண்ணை தொடும் சாதனைகள் பல புரியலாம் அல்லவா என்றது சிட்டுக்குருவி. ஆம், உண்மையை கண்டுகொண்டாய். நமது துயரங்களை நாம் தான் களைய வேண்டும் என்று தலையாட்டியபடியே பறந்தது கிளி. சிட்டுக்குருவியும் ஆனந்தமாக பறந்தது. நாமும் துயரங்களை களைந்து நிம்மதியாக வாழலாமே. மகிழ்ச்சியும் மன நிம்மதியும் அவரவர் மனப்பாங்கின் அடிப்படையிலேயே அமைகிறது.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.